இப்போ இதே மாதிரி தான் ஒரு சைடு நம்ம என்னவா எடுத்துக்கிறோம்? பெரிய, ரைட்டா, இளையவர்கள், சிறியவர்கள், அந்த மாதிரி ஏதோ எடுத்துக்கிறோம். ரைட்டாப்பா? அதில் வந்து ஒரு பேரை சொல்கிறான், தான்யா அப்படின்றவங்க எரிக்க விட பெரியவளாம்பா. ரைட்டா? பேர் எப்படி இருக்கு பாருங்க. ஓகே, அதெல்லாம் ஓகே, இதெல்லாம் வந்து ஒரு இங்கிலீஷ் பேருப்பா. ரைட்டா? தான்யா அப்படின்றவங்க யாரை விட மூத்தவளாக இருக்காங்கப்பா? எரிக் என்பவரோட மூத்தவராக இருக்கான். பாருங்க, எரிக்கை விட தான்யா மூத்தவள், பெரியவள், இதான் சொல்கிறான். சரி, அடுத்து என்னப்பா சொல்கிறாங்க? தயா என்பவர், ரைட், அவ தான்யாவை விட மூத்தவராக இருக்கான். பாரு, தான்யாவை விட யாருப்பா மூத்தவர்? தயா. அப்போ இதுலேருந்து நமக்கு இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட் என்னப்பா புரியுது? யார் மூத்தவன்? தயா. யார் இளையவன்? எரிக். இதை கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ என்ன சொல்கிறான்? மூணாவதா ஒரு கூற்று கொடுத்துருக்கான். ஆனால் கேள்வியில் என்ன சொல்ல, முதல் இரண்டு கூற்றுகள் சரின்னு எடுத்துக்கொண்டால் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டை படி இது சரின்னு எடுத்துக்கொண்டால் மூன்றாவது கூற்று எப்படிப்பட்டது, சரியான கூற்றா தவறான கூற்றான்னு நம்ம செக் பண்ண போகிறோம். இப்போதான் மூணாவது படிக்க போகிறீங்க. ரெண்டு கூற்று சரின்ட்டா ரெண்டுத்தை வச்சு அழகாக ஆர்டர் அரேஞ்ச் பண்ணிட்டோம். இப்போ மூணாவது படிங்க. எரிக் என்பவர் தயாவை விட பெரியவன். இது சரியான கூற்றா தவறான கூற்றாப்பா? எரிக் என்பவர் தயா இருக்கிறதுல யாரோட வயசு கம்மிப்பா? யார் யங்கஸ்ட்டு? ஆனால் அவன் என்ன சொல்றான்? எரிக் தயாவை விட மூத்தவனா இருக்கானா? தப்பு இல்லை அது. அப்போ நம்ம என்னப்பா சொன்ன ஆன்சரு? அப்போ மூணாவது வந்து தவறான கூற்று. ரைட் வா. அடுத்த கேள்வி என்னப்பா சால்வ் பண்ணீங்க? இந்த குழுவில் யார் உயரமானவர்? ஐந்து பையன்கள் இருக்காங்க நம்ம. அதே மாதிரி எழுதுங்கப்பா. ஒரு சைடில் உயரம், இரு இன்னொரு சைடில் குறைவு, குள்ளமானவர்கள் அப்படின்னு எழுதுருங்கப்பா. ஃபர்ஸ்ட் என்னப்பா சொல்கிறான்? வினித் என்பவர் மாணிக்கை விட உயரமானவர். பாருங்க, வினித் என்பவர் மாணிக்கை விட, ஓகேங்களா, உயரமானவர். ஆனால் ரவியின் உயரம் அளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்றாங்கப்பா. அப்ப வினித் வந்து மாணிக்கை விட அதிகம், ஆனா ரவியை விட ஹைட்டு கம்மி, இதாம சொல்றாங்க. ஓகே, அடுத்த கண்டிஷன் பாருங்கப்பா. ஜேக்கப் என்பவர் திலீப்பை விட உயரமானவர், ஆனால் மாணிக்கத்தை விட உயரம் குறைந்தவர். யாருப்பா? ஜேக்கப் என்னப்பா சொல்றாங்க? மாணிக்கத்தை விட உயரம் குறைந்தவர். அதே ஜேக்கப் திலீப்பை விட உயரமானவர். திலீப்பை விட உயரமானவர். அவ்வளவுதான்பா. இவர்களில் யார் உயரமானவர்?
ரைட்டா? ஒரு போட்டியில் ஐந்து சிறுவர்கள் இருக்காங்கப்பா. இதில் கேள்வி என்னப்பா கேட்டிருக்கான் அதை பார்த்துங்கப்பா. யார் வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருக்கான்? ரைட்டா? முதலிடம் உங்க அதிகம் தான் கேட்குறான். அவர் சஞ்சயை விட ரோஹித் என்பவர் குறைந்த தரவரிசையில் இருந்தார். ரைட்டாப்பா? அப்போ ரோஹித் வந்து என்ன சொல்லியிருக்கான்? குறைந்த தரவரிசை. ரோஹித் ஆப்ஷன் இல்லைப்பா, அதனால் அடிக்க முடியல. அடுத்தது பாருங்கப்பா, தினேஷை விட விகாஷ் அதிக தரவரிசை பிடித்தார். அப்போ தினேஷை விட விகாஷ் அதிக த அப்போ தினேஷை வந்து அடிச்சிருங்கப்பா, அவர் வந்து ரேங்க் கம்மியாக இருக்கான், ஃபர்ஸ்ட் கிடையாது. அடுத்த கண்டிஷன் வாங்கப்பா, கமலின் ரேங்க் ஆனது ரோஹித்துக்கும் விகாஸுக்கும் இடையில தான்பா இருக்கும். ரைட்டாப்பா? அப்போ இதில் யார் அடிச்சிடலான்னா கமலையும் அடிச்சிருங்கப்பா. ஏன்னா அவன் இடையில தான் இருக்கான், ஃபர்ஸ்ட் ரேங்காக வர வாய்ப்பு கிடையாது. புரியுதாப்பா? அப்போ மிச்சம் யாருப்பா இருக்காங்க? ரெண்டு பேர் இருக்காங்க, சஞ்சயா விகாஸா. இதை மட்டும் பாருங்கப்பா. சஞ்சயை விட ரோஹித் வந்து குறைந்தவர்ன்ட்டாங்க, தினேஷை விட விகாஷ் அதிகம். அப்புறம் கமலின் ரேங்க் வந்து ரோஹித்துக்கும் விகாஸுக்கும் இடையில் தான் இருக்காங்க. அப்போ மேபி சஞ்சய் வர வாய்ப்பு இருக்குப்பா. ஃபைனலாக அந்த ரெண்டு சான்ஸ் இருக்குது, சஞ்சயா இருக்கலாம், விகாஸா இருக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம சம்டைம் வரிசைப்படுத்தினா தான் செக் பண்ண முடியும். ரைட்டா? இப்போ இந்த ஆப்ஷன் பிரகாரம் ரெண்டு பேரும் அடிச்சாச்சுப்பா, இவங்கள கம்மின்னு அடிச்சிட்டோம். ரெண்டு பேரில் அதிகமாக இருக்க யார் வாய்ப்புன்னா சஞ்சயா இருக்கணும், விகாஸா இருக்கணும். பட் இதுலேயே ஒரு கண்டிஷன் சொல்கிறான், ரோஹித்துக்கும் விகாஸுக்கும் இடையில தான் யார் இருக்காங்கன்னா கமல் இருக்காங்க. ஸோ அதனால் அதிகமான ரேங்க் வாங்க யார் வாய்ப்பு இருக்குன்னா சஞ்சய் இருக்கும். ஒரு சான்ஸ் தான். இல்லை பர்ஃபெக்டாக சால்வ் பண்ணால் நீ இப்படியே வெரிஃபை பண்ணிவிடுங்கப்பா. ரைட்டா? அப்போ வந்து first rank, second rank, third rank, fourth rank அந்த மாதிரி நீங்கள் வரிசைப்படுத்திக்கலாம். நான் அதிகம் குறைவு அந்த தரவரிசையை எப்பயும் போல் பிரிச்சுக்கலாம்பா. இது ஃபஸ்ட்டு யாருப்பா சொல்கிறாங்க? சஞ்சயை விட ரோஹித் குறைந்த ரேங்க் எடுத்திருக்காராம். ரைட்டாப்பா? ஸோ இது கண்டிப்பாக சஞ்சய் தான்ப்பா வரணும். ஏன்னா ரோஹித்துக்கும் விகாஸுக்கும் இடையில தான் யார் இருக்காங்கன்னா கமல் இருக்காங்க. ஆட்டோமேட்டிக்காக சஞ்சய் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க். இது கண்டுபிடிச்சாச்சு. ஏதாவது சால்வ் பண்ணி பார்த்துக்கலாம். ரெண்டாவது யாருப்பா சொல்கிறாங்க? தினேஷை விட விகாஷ் அதிக ரேங்க் எடுத்திருக்காராம். என்ன நம்ம யாருன்னே பார்க்கல, தினேஷ் விகேஷ் யாருன்னு தெரியாது. ஆனால் அடுத்தது போயிடுங்க. இந்த கமலின் ரேங்க் ஆனது ரோஹித்துக்கும் விகாஸுக்கும் இடையில் உள்ளதுன்றாங்க. அப்போ கமலோட ரேங்க் எங்க இருக்குன்னா ரைட்டா ரோஹித்துக்கும் விகாஸுக்கும் இடையில இருக்கு. இது ஒரு வாய்ப்பை நம்ம போட்டு பார்க்கலாம். பாரு, கமல் வந்து ரோஹித்துக்கும் விகாஸுக்கும் இடையில இருக்கான். ரைட்டா? ரோஹித்துக்கும் விகாஸுக்கும் இடையில இருக்கு. அது விகாஸை பத்தி நமக்கு என்ன சொல்ல, தினேஷை விட விகாஷ் அதிக ரேங்க். அப்போ விகாஷ் அதிக ரேங்க்னா அப்போ தினேஷ் கம்மியான ரேங்க், அவ்வளோதான்பா. இப்போ யாருடைய ரேங்க் அதிகம்னா சஞ்சய்.
ரைட்டா? சரி, இந்த கொஸ்டின் ட்ரை பண்ணலாமாப்பா? அதே மாதிரி இதில் எந்த ஊர் சிறியதுன்னு கேட்குறான்பா. இதில் என்னப்பா கேட்குறான்? எந்த ஊர் சிறியதுன்னு கேட்குறான். ஃபர்ஸ்ட் என்னப்பா? அப்போ ஜான்சியை விட பூனே பெரியது. அப்போ பூனே பெரிய சிட்டியை அடிச்சிருக்கோம். நமக்கு சிறிய சிட்டி தான் தேவை. அடுத்தது என்னப்பா சொன்னா, சித்தூரை விட சீதாப்பூர் பெரியது. இதையும் அடிச்சிருங்க, பெரிய நகரத்தை அடிச்சிருங்க. அப்புறம் ராய்கர் ஜான்சியை போல் பெரிய நகரம் அல்ல அப்படின்னு சொல்கிறாங்கப்பா. அப்போ ஜான்சி வந்து பெரிய நகரம், அப்போ அதையும் அடிச்சிடலாம்பா. அப்போ மிச்சம் என்னப்பா இருக்கு? அவ்வளோ. இந்த மாதிரி கேன்சல் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்க. இல்லைன்னா உங்களுக்கு இந்த வரிசைப்படுத்த தெரியும்லப்பா, அதை வச்சும் போய்க்கலாம்ப்பா. ஒரு ஐடியா இதையும் எக்ஸ்ட்ரா பார்த்துங்க. ஆப்ஷன் வந்து கேன்சல் பண்ணுறது ஈஸி. நாலு நாலுத்தில் ஒன்று ஆன்சர் ஆகும், மூணு கேன்சல் பண்ணணும். கேன்சல் பண்ணுறது ஈஸி. இது ஒரு எக்ஸ்ட்ராவாக தெரிஞ்சு வச்சுங்க. சில வரிசை வந்து திடீர்னு கஷ்டமாக இருக்குன்னா கேன்சல் பண்ணிட்டே வாங்க. இப்போ இந்த கேள்வியை நம்ம கேன்சல் பண்ணி வேணால் ட்ரை பண்ணலாமாப்பா? கேள்வி யார் கேட்குறா? குறைந்த உயரம் கொண்ட நபர் யார்? யார் குள்ளமானவன்? இதான் கேட்குறான். ஒரு ஐந்து நண்பர்கள் இருக்காங்க. அதில் எல்லின் உயரம் எம்மை விட குறைவு. ரைட்டாப்பா? அப்போ எல்லின் உயரம் எம்மை விட கம்மி. அப்போ எல்லு கம்மினா எம் அதிகமாக இருக்கணும். அப்போ எம் இருக்க ஆப்ஷனில் இல்லை, அடிக்க முடியல. அடுத்து என்ன சொல்கிறேன்? எல்லின் உயரம் பிஐ விட அதிகம். அப்போ எல்லு வராதுப்பா. ஏன் எல்லு வராதுப்பா? நமக்கு என்னப்பா கொஸ்டின் கேட்குறான்? குறைந்த உயரம் யார்? அப்போ எல்லின் உயரம் பியை விட அதிகமாக இருக்கும். அப்போ எல்லை அடிச்சாச்சு. அடுத்தது இவர்களில் என் அதிகம் உயரம் கொண்டவர், இவரும் வரமாட்டார். அடுத்து ஓயின் உயரமானது எம்மை விட குறைவு, ஆனால் ஓயின் உயரம் எல்லை விட அதிகம். அப்போ யார் அடிச்சிடலாம்? ஓவும் வரமாட்டார். ஏன்னா ஒரு அதிகம்ன்றாங்க ஒரு கண்டிஷனில். அப்போ மிச்சம் யாருப்பா இருக்காங்க? பி தான் கொல்லமா. ஓகேப்பா, இப்போ ட்ரை பண்ணுங்க. இல்லைன்னா இருக்கவே இருக்கு இந்த கண்டிஷன் எழுதுங்க. உயரம் ஒரு சைடு, குள்ளம் ஒரு சைடு, அழகாக அந்த வரிசைப்படுத்தியும் சால்வ் பண்ணிக்கலாம். ரைட்டாப்பா? உங்களுக்கு டவுட் இருக்குன்னா வரிசைப்படுத்தினா முடிஞ்சு போச்சு. ரைட்பா. இங்கே யாரை பற்றிப்பா கேட்குறாங்க? இவர்களில் குறைவான மதிப்பெண் பெற்றவர் யார் அப்படின்னு கேட்குறாங்கப்பா. அப்போ அதே கண்டிஷன் படிச்சுட்டே வாங்கப்பா. பிரீத்தி என்பவர் ராகுலை விட அதிகம்னு சொல்கிறாங்கப்பா. ரைட்டா? அப்போ பிரீத்தி வந்து ராகுலை விட அதிகமாக. அப்போ ராகுல் வந்து கம்மியாக இருக்கணும், பிரீத்தி அதிகமாக இருக்கணும். அப்போ பிரீத்தி இருந்தால் ஆப்ஷன் அடிச்சிருங்கப்பா. சரி, அடிக்க முடியல. அடுத்ததுப்பா, யமுனாவும் திவ்யாவும் ஒரே அளவு, சேம் ரேங்க்குன்ட்டாம்பா. இதை விட்டுருங்கப்பா. ஓகேங்களா? நமக்கு கேள்வி வந்து குறைவான மதிப்பு தானே. அப்போ இவங்க ரெண்டு பேருமே அடிச்சிடலாம்பா. யமுனாவும் திவ்யாவும் ரெண்டு பேர். ரைட்டா? இதில் வந்து ஒரு நபரை மட்டும் குறைவான ரேங்குன்னு கொடுக்க வாய்ப்பு இல்லை. அப்போ ரெண்டு பேருமே இருந்தால் அடிச்சிருங்க. யமுனாவே அடிச்சிருங்க. வேற யார்? திவ்யா ஆப்ஷன்ல இல்லை. அடுத்த கண்டிஷன் பாருங்கப்பா. லோகிதா மஞ்சுவை விட குறைவான மதிப்பு. அப்போ மஞ்சு வந்து ரேங்க் அதிகமாக இருக்கணும்பா. அவங்கள அடிச்சிருங்கப்பா. பாருங்க, லோகிதா மஞ்சுவை விட குறைவான மதிப்பு. லோகிதா தான் கம்மியான ரேங்க்குன்றாங்க. அப்போ மஞ்சு அதிகமாக இருக்கணும், மஞ்சுவை அடிச்சிருங்கப்பா. அடுத்த கண்டிஷன் பாருங்கப்பா. ராகுல் யமுனாவை விட அதிகம். பாருங்கப்பா, ராகுல் யமுனாவை விட அதிகம்.
அவ்வளோதான். அப்போ யார் வந்து குறைவா? லோகிதா. அவ்வளோ. அதிகம், இன்னொரு சைடில் குறைவு. ஃபர்ஸ்ட் என்னப்பா கண்டிஷன் சொல்கிறான்? பிரீத்தி ராகுலை விட அதிக மதிப்பெண். பாருங்க, ராகுலை விட அதிக மதிப்பெண் பிரீத்தி. ரைட்டாப்பா? அடுத்தது என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க. யமுனாவும் திவ்யாவும் ஒரே அளவு ரேங்க், ரெண்டு பேரும் ஈக்குவல், ஒரே பிளேஸ்ல இந்த மாதிரி எழுத போகிறோம். யமுனா ஈக்குவல் டு திவ்யா இப்படின்னு ஒரே பொசிஷன்ல எழுத போகிறோம். இன்னும் அந்த கண்டிஷன் லிங்க் ஆகல, தனியாக இப்போ எழுதியிருக்கோம். அடுத்த கண்டிஷன் பாருங்க. லோகிதா என்பவர் மஞ்சுவை விட குறை. இன்னும் மஞ்சு யாருன்னு பார்க்கல, அதனால அடுத்த கண்டிஷன் படிங்க. ரைட்டாவா? ராகுல் என்பவர் யமுனாவை விட அதிக மதிப்பெண் பெற்றுள்ளார். பாருங்க, யமுனாவை விட ராகுல் அதிக மதிப்பெண் பெற்றுள்ளார். அப்போ யமுனா ஈக்குவல் டு ஆல்ரெடி என்னவா பார்த்தோம்? திவ்யா. கரெக்டா? யமுனாவை விட அதிகமான ரேங்க் ராகுல் வாங்கியிருக்கான். அப்போ யமுனா ஈக்குவல் டு திவ்யா ஒரே ரேங்க். அடுத்து என்ன சொல்றா? மஞ்சு என்பவர் திவ்யாவை விட குறைவான மதிப்பெண். பாருங்க, திவ்யாவை விட மஞ்சு குறைவான மதிப்பெண். எழுதியாச்சா? ஆல்ரெடி ஒரு கண்டிஷன் மிஸ் பண்ணலவா, அது மீண்டும் படிங்க. லோகிதா என்பவர் மஞ்சுவை விட கம்மியான ரேங்க் லோகிதா. அவ்வளோதான்பா. இருக்கிறதுல யார் லீஸ்ட் ரேங்குப்பா? குறைந்த மதிப்பெண் பெற்ற நபர் யாருவா? லோகிதா. அவ்வளோதான். ரைட்பா. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு ப்ரைஸ் பா, ஒரு அஞ்சு ஐந்து பொருட்கள் சொல்கிறாங்க. அந்த ஐந்து பொருட்களுடைய விலைகளை சொல்கிறாங்கப்பா. அதில் வந்து எதோட விலை அதிகம், எதோட விலை குறைவு, இதை வச்சு தான் கேள்வி இருக்குது. அதில் சியோட விலை மட்டும் நூறுரூபான்னு சொல்கிறான். அதனால யூஸ் இல்லைப்பா. கேள்வி வந்து அதோட ப்ரைஸ் வந்து விலையை வச்சு கொஸ்டின், எது அதிகம் குறைவு அதை வச்சு தான். அப்போ இவற்றுள் மிகவும் அதிக விலையுள்ள பொருள், இதை நம்ம செக் பண்ண போகிறோம். ரைட். அப்போ ரேட் எது அதிகம், அப்போ எதெல்லாம் கம்மியாக இருக்கோ அடிச்சுட்டே வரலாமா? ஃபர்ஸ்ட் கண்டிஷன் பாருங்கப்பா. சியின் விலை ரூபாய் நூறு. ஓகே, இதை வச்சு நம்ம அது அதிகமாக கம்மியான்னு தெரியாது. அப்போ அடுத்தது படிங்க. ஏயின் விலை சியை விட குறைவு. நமக்கு கேள்வி என்ன, ரேட் எது அதிகம் தான் கேட்குறோம். அப்போ எது கம்மியாக இருக்கோ கிராஸ் பண்ணிட்டே ஆகும். அப்போ ஏயின் விலை சியை விட கம்மி. அப்போ ஏ ஆப்ஷனில் இல்லைப்பா, அதை அடிக்க முடியாது. ரைட்டு, ஏ கம்மின்றான் சியை விட. ஆனால் அதே ஏயின் விலை பியை விட அதிகமாக இருக்கான். ரைட். அப்போ ஏயின் விலை பியை விட அதிகம். அப்போ பி வந்து என்னவா இருக்குன்னா கம்மியாக இருக்கணும். ரைட். அப்போ ஏ வந்து அதிகமாக இருக்கணும். இதான் கண்டிஷன். அப்போ பி வந்து அடிச்சிருக்குப்பா. ஏன் அடிச்சிடலாம்பா சொல்லுங்கப்பா, இதை ஏன் அடிச்சிடுறோம்? ஏயின் விலை சியை விட குறைவுன்னு சொன்னாங்க. அப்போ சி அதிகமாக இருக்கணும், ஏ கம்மியாக இருக்கணும். நம்ம கேள்வி எது அதிகம் தான் கேட்குறான். எதெல்லாம் குறைவுன்னு சொல்கிறாங்களோ அடிச்சுட்டே வாங்க. ஆனால் ஏயின் விலை பியை விட அதிகம்னு சொல்லிட்டாங்க. பி கம்மி, பி கம்மினால அடிச்சிடுறோம். அடுத்தது படிங்கப்பா.
ஈயின் விலை சியை விட அதிகம்னு சொல்கிறாங்க. இப்போ சியை விட அதிகமாக, அப்போ சி வராது. கரெக்டாக? அப்போ சியை விட அதிகமாக இருக்கான் ஏதோ ஒரு பொருள். அப்போ சி வந்து கண்டிப்பாக அதிகமாக வர வாய்ப்பு இல்லை. அடுத்து மிச்சம் டியா இயா, இதுதான் நம்ம சொல்ல போகிறோம் ஃபைனலாக. இப்போ என்னவா சொல்லியிருக்கோம் அடுத்தது? ஈயின் விலை சியை விட அதிகம், ஆனால் டியை விட குறைவு. ரைட்டாப்பா? எதுப்பா டியை விட குறைவு? இ வந்து டியை விட குறைவு. அப்போ இருக்கிறதுலே அதிகம் எதுப்பா? அவ்வளோதான். கேள்வி என்ன கேட்குறான்னு அதிகம் கேட்டால் இதெல்லாம் குறைவு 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 அடிச்சுட்டே வாங்க, அவ்வளோதான். ரைட் வா. அடுத்தது கேள்வி எண் பத்தொம்போது. இந்த கேள்வி என்னன்னா, சச்சின் அப்படின்னு ஒரு கொஸ்டின் பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? ஒரு ரெண்டு பேரை வச்சு கம்பேர் பண்ணி பார்த்தோம். சச்சின், இன்னொரு பேர் யாருப்பா? மனோஜ். சூப்பர். அந்த டைப் தான். இப்போ இருபத்தி மூணு பேர் கொண்ட வகுப்பில் ராம் மற்றும் ஷாம் ஆகியோர் முறையே பதிமூணாவது மற்றும் பதினாலாவது ரேங்க் எடுத்திருக்காங்கப்பா. அவங்க கடைசியிலிருந்து அவங்களுடைய தரவரிசை முறையே கேட்குறான். அப்போ ஃபர்ஸ்ட் ராமை எடுத்துங்க. நான் உங்களுக்கு இது ஷார்ட்டாக எப்படிப்பா சொல்லி கொடுத்துருக்கேன், ஃபார்முலா எழுதாம டோட்டல் கொடுத்தாங்கன்னா ஒன்று எக்ஸ்ட்ரா ஞாபகம் வச்சு இருபத்தி மூணு இருபத்தி நாலு. ரைட்டா? ஒரு ரேங்கை மைனஸ் பண்ணால் இன்னொரு ரேங்கை கீழே இருந்து கண்டுபிடிச்சிடலாம். அப்போ ராம் கடைசியிலேருந்து பதினோராவது ரேங்க். அடுத்து ஷாம் எடுங்க. அப்போ டோட்டலாக இருபத்தி மூணு பேரா, ஏன் ஒன்று எக்ஸ்ட்ரா எடுத்துருன்னு உங்களுக்கு தெரியும். ரைட்டாப்பா? ஷாம் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து அவர் ரேங்க்கு பதினாலு, பதினாலு கழிச்சா கீழே இருந்தால் அவர் ரேங்க்கு பத்தாவது ரேங்க். அப்போ எந்த ஆப்ஷனில் இருக்குப்பா? லெவன்த்து டென்த்து பாருங்க, எந்த ஆப்ஷனில் இருக்கு? இல்லைன்னா நீ இந்த கதை எழுதணும்பா. T plus B minus one equal to total. இது தனித்தனியாக எழுதுங்க. மொத்தம் இருபத்தி மூணு பேர். அவன் ஃபர்ஸ்ட்லேருந்து அவன் வந்து பதிமூணாவது ரேங்க்கு, கடைசியிலேருந்து அவன் ரேங்க் என்ன சால்வ் பண்ணுங்க. அதே தான் வரும், பதினொன்று தான் வரும். தனித்தனியாக கூட சால்வ் பண்ணிக்க. ரைட்டா? இதுக்கு அதே தான் எழுத போகிறீங்க. அவன் மேலேருந்து பதினாலு, கீழேருந்து எத்தனாவது ரேங்க்கு மைனஸ் ஒன், மொத்தமாக இருபத்தி மூணு பேர். கான்செப்ட் ஒன்று தான். ரைட் வா. இருபது மாணவர்களை கொண்ட வகுப்பில் அலிஷாவின் ரேங்க் மேலே இருந்து ஃபிஃப்டீன்த் பிளேஸில் இருக்காம்பா. ரைட்டா? அலிஷாவை விட மாணவ் ஃபோர்த் ரேங்க். சொல்லுங்கப்பா, மாணவோட ரேங்க் என்னப்பா? அலிஷா வந்து மேலிருந்து பார்த்தா எத்தனாவது ரேங்க் வாங்கியிருக்காங்கன்னா ஃபிஃப்டீன்த் ரேங்க்ல இருக்காங்கப்பா. மாணவ் வந்து அவங்களுக்கு முன்னாடி நாலு ரேங்க் முன்னாடி இருக்காங்க. அப்போ மாணவோட ரேங்க் என்னப்பா சொல்லுங்கப்பா? அலிஷா ஃபிஃப்டீன்த் ரேங்க் வாங்கியிருக்காங்க, மாணவ் இவங்களுக்கு முன்னாடி நாலு ரேங்க் முன்னாடி இருக்கான். சொல்லுங்க, அப்போ நாலு ரேங்க் முன்னாடினா எத்தனாவது ரேங்க்ல இருப்பான்? லெவன்த் ரேங்க் எடுத்திருப்பான். ஃபிஃப்டீன்லேருந்து நாலு ரேங்க் முன்னாடி என்ன லெவன்த்து தானே? பதினொன்று, பதினஞ்சில் நாலு போச்சுன்னா ஓகே பதினொன்று தானே. இவ்வளோ தானே விஷயம். பாருங்க, நாலு ரேங்க் முன்னாடினா நாலு ரேங்கை மைனஸ் பண்ணுங்க, அவ்வளோதான். இப்போ கேள்வி என்ன கேட்குறான்னா, கீழே இருந்து மாணவின் தரவரிசை என்ன? இதுக்கு தான் நான் உங்க ஷார்ட்டாக இதை சொல்கிறேன். டோட்டலாக இருபதா இருபத்தொன்னுன்னு ஞாபகம் வச்சுங்க.
அப்போ மாணவோட ரேங்க்கு மேலிருந்து பதினொன்று, அப்போ கீழே இருந்து அவனோட ரேங்க் என்னப்பா? அவ்வளோதான். இது புரியலன்னா என்ன பண்ணோம்? ஃபார்முலா எழுதணும். T plus B minus one equal to total. அப்போ கிளாஸில் மொத்தம் இருபது பேர். மாணவோடைய ரேங்க் வந்து அவங்க மேலிருந்து லெவன்த் ரேங்க் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ கீழே இருந்து மாணவோட ரேங்க் என்ன? இந்த மைனஸ் எனக்கு வந்தால் ப்ளஸ்ன்னா இருபத்தொன்னு ஆயிடுமா? இந்த பதினொன்று மைனஸ் பண்ணால் கீழே இருந்து பத்தாவது ரேங்க். அதுதான் நம்ம ஷார்ட்டாக அப்படி எழுதிருக்கோம். ஒரு ரேங்க் கொடுத்துட்டு இன்னொரு ரேங்க் கொடுத்தா அது ஞாபகம் வச்சுங்க. டோட்டலாக ஒன்று எக்ஸ்ட்ரா ஞாபகம் வச்சுட்டு மைனஸ் பண்ணால் சிம்பிளாக முடிஞ்சு போச்சு. இல்லைன்னா இருக்கவே இருக்குது ஃபார்முலா.